வள்ளல் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையை பத்தி நிறைய செய்திகள் வந்து நம்ம வந்து கேட்டுட்டே இருக்கோம். நிறைய கொத்துக்குறிகள், அதாவது ஹேஷ்டேக் மூலியமா வந்து தமிழ் தேசியவாதிகள் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க விரும்புறது என்னன்னு பாத்தீங்கன்னா, திருவண்ணாமலை கொஞ்சம் கொஞ்சமா தமிழர்கள் கிட்ட இருந்து அண்டை மாநிலத்தவர், குறிப்பா தெலுங்கர்கள் கிட்ட வந்து போயிட்டு இருக்கு. அங்க இருக்கிற பதாகைகள் மட்டும் இல்லாம, அங்க இருக்க வியாபாரிகள் மட்டும் இல்லாம, அங்க இருக்க சாமியார்களே, தமிழக சாமியார்களே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பாரி அங்கொன்றும் இங்கொன்றுமா பேசியிருந்தாரு. இந்த குறித்து வந்து ஏற்கனவே நம்ம பேசணும் அப்படின்னு நினைச்சோம். திருவண்ணாமலை இஷ்யூ
திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஆஹ் நிறைய பேர் இணையதளத்துல பார்த்திருப்பீங்க, திருவண்ணாமலையை பாதுகாக்க வேண்டும், திருவண்ணாமலை தமிழ்நாட்டை விட்டு போயிருமோன்னு ஒரு அச்சம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான பதிவுகள் எல்லாம் நிறைய பேர் போட்டுட்டு இருந்தாங்க, போட்டுட்டு இருப்பாங்க. நம்ம பார்த்திருக்கோம், நம்மளுமே அதை செஞ்சுட்டு இருந்தோம். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தற்சமயம் ஆஹ் ஆந்திராவில இந்த தெலுங்கானா பகுதிகள் எல்லாம் இருக்கக்கூடிய மக்கள், அதுவும் சைவ சமயங்களை வழிபடக்கூடிய மக்கள், அங்க உங்களுக்கே தெரியும் தெலுங்கர்கள்ல பெரும்பான்மையானவர்கள் வைணவர்களாக இருப்பாங்க, நாமம் போட்டிருப்பாங்க.
நாமம் தான் போட்டிருப்பாங்க, ஆ
ஆஹ் சைவர்களும் இருப்பாங்க. ஆனா சைவர்களுடைய எண்ணிக்கைங்கிறது வந்து அந்த கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு வைங்களேன். அப்ப அந்த சைவ வழிபாட்டாளர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆந்திராவில கோயில்கள் இருக்கு, சிவன் கோயில்கள்லாம் இருக்கு. ஆனா மிக முக்கியமான சிவன் திருத்தலங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல தான் அதிகம், ஏன்ஷியன்டான ஒரு இது இருக்கு.
ஏன்ஷியன்டான விஷயம்லாம். ஆ
அதுல இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய சிவபக்தர்கள் எல்லாம் ஆஹ் திருவண்ணாமலையை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த திருவண்ணாமலையை அவங்க ஃபோக்கஸ் பண்றது பிரச்சனை இல்லை. அதே போல அவங்க வழிபாட்டுக்கு த தமிழகத்துக்கு வந்து ஆஹ் சிவனை வழிபட்டுட்டு செல்வது அதுவும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இங்க பிரச்சனை என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அதுல இருக்கக்கூடிய சில நபர்கள் அந்த திருவண்ணாமலைய நமக்கான ஒரு வழிபாட்டு தலமா மாத்திக்கணுங்கிற ஒரு எண்ணம் கொண்டவர்களா இருக்கிறாங்க. இது பொதுவான வழிபாடுங்க, இறை வழிபாடு. தமிழர்கள் வர்றாங்க, தெலுங்கர்கள் வராங்க, எல்லா இனத்தவர்களும் வந்து எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி தானே. ஸோ எந்நாட்டிற்கும் இறைவாங்கும் போது எல்லாரும் வந்து வழிபடுறாங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனா இங்க இருந்து வரக்கூடிய ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, அந்த பகுதிகளில் நம்ம எப்படியாவது அதை நமதாக்கி கொள்ளணும்.
அது எப்படி அவங்கள்தான் ஆக்கிக் கொள்ள முடியும்?
அதை எப்படி ஆக்கி கொள்ள முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் தொடர்ச்சியாக திருவண்ணாமலைக்கு நம்ம எல்லாம் போகணும். திருவண்ணாமலைக்கு வந்து எல்லாரும் போய் சாமி கும்பிட போயிட்டு நம்மளுடைய இடம் இங்க நம்ம போய் நிலங்கள் வாங்கணும், இங்க நிலங்கள் வாங்கி இங்க வந்து நம்ம வந்து நம்மளுடைய இடமா மாத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உளவியல் என்பது அங்க உருவாகிட்டு வருது.
பிளான் பண்ணி பண்றாங்களா?
பிளான் பண்ணி பண்றாங்க, ஸ்ட்ரக்சரலா பண்றாங்க. அதுக்கு என்னன்னா, இப்ப சமீபத்துல உங்களுக்கு சந்தேகம் இருந்தது என்றால், சமீபத்துல ஒரு கடந்த ஒரு இருபது ஆண்டுகள், இந்த கடந்த இருபது ஆண்டுகள் நில பத்திரங்கள் பதிவாகுதுல திருவண்ணாமலை மாவட்டத்துல. திருவண்ணாமலை அந்த கோயில், அந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய மலைப்பகுதி, அதுக்கு சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள், அந்த வணிக சிறப்பு மிக்க வணிக தலங்கள் இருக்கக்கூடிய பகுதிகள், முக்கிய வீதிகள், இதுல சொத்துக்கள் வாங்கியிருக்கக்கூடிய பட்டியல், இவங்கெல்லாம் எத்தனை பேர் ஆந்திராவை சார்ந்தவர்கள் வந்து வாங்கியிருக்காங்க நீங்களே கணக்கு.
ஸ்ரீமான் மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுலதிலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி நாடாளும் நாயகன் அழகன் குழகன் ஆனந்த சித்தன் நல்லூர்பதி காவலன் நல்லூர் அடியார் காதலன் அரண் அண்டஜராஜர பிரபட்சோப நிமித்த நாரணன் வேதத்தின் நாயகன் வேள்வியின் தாயவன் முறையாகம பொருளவன் முத்தமிழ் ஆனவன் மரியேறி வாரா. ஸ்ரீமான் மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுலதிலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி நாடாளும் நாயகன் அழகன் குழகன் ஆனந்த சித்தன் நல்லூர்பதி காவலன் நல்லூர் அடியார் காதலன் அரண் அண்டஜராஜர பிரபட்சோப நிமித்த நாரணன் வேதத்தின் நாயகன் வேள்வியின் தாயவன் முறையாகம பொருளவன் முத்தமிழ் ஆனவன் மரியேறி வாரா.
மலை என்று பெயர் இருக்கின்ற காரணத்தினால் காமம், வெகுளி, மயக்கம், பகைகள் இவற்றையும் தணிக்கின்ற மலையாக இது காட்சி தருகிறது. அடியார்களின் துன்பங்கள், கவலைகள், பிணிகள், வறுமைகள் ஆகியவற்றையும் தணிக்கும் மலையாக விளங்குவதனாலே இது இன்றும் தணிகை மலையாகவே திகழ்கின்றது.
அழகான படை வீட்டுல ஐந்தாவது படை வீடாக விளங்கக்கூடியது இந்த திருத்தணிகை. எம் இந்த தணிகை மலை மீது எழுந்தருளி வள்ளியை மணம் புரிந்த அழகான குன்று. குன்றிருக்கும் இடமெல்லாம் சிவன் இருக்கும் இடம் அப்படிங்கிற வார்த்தைக்கு இணங்க இம்மலை மீது குட்டியாகிய வள்ளியை எம்பெருமான் மணம் புரிந்து அழகாக காட்சி தருகின்ற மலை செந்தணிகை அப்படின்னும் திரு என்றும் அழைக்கப்படுகின்ற இந்த தணிகை மலை மீது எழுந்து இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வள்ளி மணவாள பெருமானாக நமக்கு காட்சி தருகின்றார்.
இம்மலையில் முருகப்பெருமானை வழிபட்டு நலன் பெற்றோர் பலர். திருமால் தனது சங்கு சக்கரத்தை பெற வேண்டும் என்பதற்காக இங்குள்ள முருகப்பெருமானை வழிபாடு செய்து அதை மீண்டும் பெற்றுக் கொண்டார். சூர யுத்தத்தின் போது கவரப்பட்ட அந்த சங்கு சக்கரம் மீண்டும் கிடைத்ததனால் தனது பெயரிலேயே இங்கு ஒரு தீர்த்தத்தையும் உண்டாக்கினார். அதற்கு இன்றும் விஷ்ணு தீர்த்தம் என்றே பெயர். இந்த திருத்தணிகையில் பிரம்மதேவர் முருகப்பெருமானை பூஜை செய்து தொழிலை செய்யும் ஆற்றலையும் திரும்ப பெற்றார். சூரிய கவரப்பட்ட தமது செல்வங்களையும் அருளை திரும்ப பெற்றார். மகளும் இந்த தலத்து முருகப்பெருமானை பூஜித்து நலன் பெற்றிருக்கின்றார். மலை ஏறி செல்லும் வழியில் பாதி தொலைவில் மலைப்படிகளை அடுத்த பக்கத்தில் பிரம்ம உண்டாக்கிய அந்த தீர்த்தத்திற்கு பிரம்ம தீர்த்தம் என்கின்ற பெயரும் உண்டு. இதை பிரம்ம சுனை என்றும் அழைக்கின்றார்கள். சூர யுத்த காலத்தில் தேவலோகத்தில் இருந்து கவர்ந்து செல்லப்பட்ட சங்கநிதி, பதுமநிதி, காமதேனு, சிந்தாமணி, கற்பத்தரு போன்ற செல்வங்களை மீண்டும் பெற வேண்டும் என்று தேவேந்திரன் இங்குள்ள முருகனை பூஜை செய்தார். தணிகை மலையின் தென்புறத்தில் ஒரு சுனையில் நீல மலர் செடியை நட்டு வளர்த்து அந்த பூக்களை காலை, மாலை, நண்பகல் என மூன்று வேளைகளும் இந்திரன் முருகனை பூஜித்து வழிபட்டார். அதுபோல் ஸ்தாபித்து வணங்கி அருள் பெற்ற விநாயகருக்கு செங்கழுநீர் விநாயகர் என்ற திருப்பெயரும் உண்டு. அவரால் உண்டாக்கப்பட்ட நீலோ மலர் சுனை இன்றைக்கும் இந்திர நீல சுனை என்கின்ற பெயரில்
சூர சம்ஹாரத்திற்கு பிறகு தேவேந்திரன் தன்னுடைய வளர்ப்பு மகளாகிய தேவயானையை முருகப்பெருமானுக்கு பரிசாக கொடுத்தார். அதன் பின் வள்ளியை மணம் புரியணும் அப்படிங்கிறதுக்காக முருகப்பெருமான் இம்மலை மீது வந்து தங்கினார். பற்று அற்று இருந்த அந்த வள்ளி விநாயக பெருமானுடைய துணையினாலே பற்றத்தானை பற்றிய திருத்தலம் இந்த திருத்தலம். அழகான இந்த திருத்தலத்துல வந்து வழிபாடு பண்ணினா திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது மிக சிறப்பாக அமையும். அதனால்தான் இன்றைக்கும் திருமணமான பலரும் இங்கு வந்து இந்த முருகப்பெருமானை வழிபட்டு செல்கின்றார்கள். ஆக திருமண நலனை அருளக்கூடிய முருகனாக இந்த தணிகை மலைநாதர் நமக்கு காட்சி தருகிறார் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க சன்னதியில பாத்தீங்கன்னாலே முருகப்பெருமானும் வள்ளி தேவயானை தனித்தனி சன்னதிகள் கொண்டு அருள்
இங்கே அமைந்திருக்கிறது. இந்த தீர்த்தத்திற்கு கல்கார தீர்த்தம் என்ற பெயரும் உண்டு. இந்த தீர்த்தம் தான் சுவாமியின் திருமுழுக்கு, மடப்பள்ளி மற்றும் பூஜைக்கு தேவையான நீராக பயன்படுத்தப்படுகிறது.
நோடி சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுலதிலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி நாடாளும் நாயகன் அழகன் குழகன் ஆனந்த சித்தன் நல்லூர்பதி காவலன் கல்லூர் அடியார் காதலன் அரண் அண்டஜராஜர பிரபட்சோபதி நிமித்த நாயகன் வேதத்தின் நாயகன் வேள்வி
புரியக்கூடிய ஒரு அற்புதமான தோற்றத்தை இந்த ஆலயத்துல நாம பார்க்கலாம். ஒரு சிறு மலை மீது எழுந்தருளி இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானுடைய ஆலயத்தை நாம அடைவதற்கு படி வழியாகவும் வரலாம், வாகனத்தின் வழியாகவும் வரலாம்.
லட்சக்கணக்கில் பக்தர்கள் இங்கு வந்து இக்காலங்களில் வழிபடுகிறார்கள். குறிப்பாக மலர்காவடி எடுத்து வந்து முருகப்பெருமானை அரோகரா என்கின்ற கோஷத்தோடு ஆடி பாடி வழிபாடு செய்வது கண்கொள்ளாத காட்சியாக அமைந்திருக்கும்.
வள்ளிய கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைத்த முருகப்பெருமான் இந்த மலை மீது எழுந்தருளி அருள் புரிகின்றார். விநாயக பெருமானுடைய துணையோடு வள்ளியை மணம் செய்கின்றார். அதனால்தான் இங்க இருக்கக்கூடிய விநாயகருக்கு பேர் என்னன்னா ஆபத் சகாய விநாயகர் அப்படின்னு பேரு. விநாயகர் அப்படின்னாலே வினைகளை நீக்கும் தெய்வம் தானே. அந்த விநாயக பெருமான் நமக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துகளை நீக்கிறதுனால இவருக்கு ஆபத் சகாய அப்படின்னு பேரு. இங்க முருகப்பெருமான் அழகான திருக்கோலத்துல எழுந்தருளி காட்சி தருகிறார்.
மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா.